ஹாய் காய்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீரங்கம் வந்திருக்கேன் காய்ஸ். அம்மா மண்டபம் அங்கே என்ன இருக்குன்ட்டு அதோட சிறப்பை பற்றி பார்க்கலாம் காய்ஸ் இந்த வீடியோவில். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாகாளி அமாவாசை இந்த நாட்களில் இங்கே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் இடமா இருக்குது. அதே போல் ஆடி 18 புதுமண தம்பதிகள் பூஜைகள் செஞ்சு தாலி மாற்றி கொள்கிறாங்க. தர்ப்பணம் செய்ய தேவையான பூஜைகள் செய்ய இங்கேயே எல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம வாங்கி போய் கொடுத்தோம்னா அவங்க செஞ்சு தராங்க. ஐயருங்கெல்லாம் இங்கே நிறையா பேர் இருக்காங்க. அந்த மாதிரி சாங்கியம் எல்லாம் செய்கிறதுக்கு இருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பரிகார ஸ்தலமாகவும் இருக்குது. பரிகாரம் பண்ணுறதுக்கான பூஜைகள் எல்லாமே இங்கே நடக்குது. அது இந்த காணொலியில் காமிச்சிருப்பேன், நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே சித்தி விநாயகர் கோயிலும் இருக்குது. காவேரி தாயார் சன்னதியும் இங்கே தான் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா காவேரி ஆறு இருக்குது. இங்கேருந்து பார்த்தோம்னாலே மலைக்கோட்டை தெரியும் நமக்கு. அதையும் நம்ம இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். அதே மாதிரி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு நம்ம போகிறதுக்கு இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரம் தான். ஸ்ட்ரெயிட்டாக நேரடியாக பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியும், ராஜகோபுரம் தெரியும். அது இந்த வீடியோவில் காமிச்சிருப்போம், நீங்கள் பார்க்கலாம்.
காலையில் பார்த்திங்கன்னா நாங்கள் 6 மணிக்கு போனோம். அதுக்கு முன்னாடியே இங்கே கூட்டம் நிறையா இருக்குது. பரிகாரம் பண்ண வந்திருக்காங்க. வெளியூர்லேருந்து எல்லாம் கிளம்பி வந்திருக்காங்க. நம்ம முன்கூட்டியே போனோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அப்புறம் நாங்கள் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. நீங்கள் வரதா இருந்தால் அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணி வந்துடுங்க. பரிகாரம் பண்ண பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதையும் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க முடியும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அவங்களுக்கான பரிகாரம், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறதுக்கு எல்லா விதத்துக்கும் இங்கே பரிகாரம் செஞ்சு கொடுக்குறாங்க. மினிமம் சார்ஜ் பார்த்திங்கன்னா 1000 ரூபா, 1500 ரூபா, அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் போகுது. நம்மளோட பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல நம்ம பண்ணிக்கலாம் பரிகாரம். நம்ம மண்டபத்தை விட்டு வெளியே போனோம்னா நிறையா ஹோட்டல்ஸ் இருக்குது. அதே மாதிரியே கடைகள்லாம் நிறையா இருக்குது. சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி தள்ளுவண்டி கடைங்கள்லாம் வச்சுருக்காங்க சாப்பாடு. நம்ம காலை டிஃபன் முடிக்கிறதா இருந்தால் டிஃபன்லாம் இங்கேயே கூட சாப்பிட்டுக்கலாம். நம்ம யாசகம் கேட்குறவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கணுன்னா நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதுக்கும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி உடை மாற்றுறதுக்கானுங்க தனித்தனி அறைகள்லாம் வச்சுருக்காங்க. லேடிஸுக்கு ஜென்ஸுக்கும் நம்ம ட்ரெஸ்ஸிங்கும் இங்கே பண்ணிக்கலாம் தனியாக. பசு மாடு இருக்குங்க. நம்ம வந்து அவுத்திக்கீரை இது மாதிரி காய்கள் இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். பார்த்திங்கன்னா இங்கே யானை இருக்கும். யானைக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அதுக்கு தேவையான உணவுகளும் வாங்கி கொடுக்கலாம். அதுவும் இங்கே வாங்கி கொடுக்குறாங்க. அதுவும் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க முடியும்.
ஹாய் கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.